Welcome to அறிவுத் தேடல் யூடியூப் சேனல். இப்போ நம்ம சொல்லுங்கிற தலைப்பில் ஆல்ரெடி மூணு டாபிக்ஸ் பார்த்துட்டோம். வேர்ச்சொல், வினைமுற்று, எச்சம். இப்போ நாலாவது தலைப்பு வினையாலையும் பெயர். ஒரு வினைமுற்று சொல் அச்செயல் செய்பவரை குறிப்பது. வினைமுற்று சொல்னா என்னது? அந்த வினை முடிஞ்சு போயிட்டு அதை குறிக்கிறது தான் வினைமுற்று. அந்த வினைமுற்று சொல் அந்த செயலை செய்தவரை குறிப்பது தான் வினையாலையும் பெயர். எடுத்துக்காட்டு, முதலில் பாடியவர் பரிசு பெற்றார். இங்கே பாடியவர் அப்படிங்கிறது வினைமுற்று. அது என்னது சொல்லுது? அந்த பாடலை, அதாவது பாடலை பாடியவரை கூறுகிறது. ஸோ அந்த பாடலை பாடுங்கிறது ஒரு செயல். அடுத்து அழைத்தவர். அழைத்தவர் என்னது? அழைத்தல் அப்படிங்கிற வினைமுற்று. அந்த அழைத்தல் என்னும் தொழிலை செய்தவரை குறிப்பதால் இது வினையாலாயும் பெயர் எனப்படும். Thank you.